Chennai Kamarajar சாலையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச்செயலாளருடைய தலைமையில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னோடிகள் எல்லாம் ஒன்று கூடி இன்றைக்கு அவருக்கு நினைவு நினைவஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம்.
ஆர் எஸ் பாரதி அவர்கள் தமிழகத்தில் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பாதித்தாலும் அதில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் திமுகவினரை வந்து அவங்க இணைத்து விடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு கொடுக்குறாரு. குறிப்பாக அந்த இசிஆர் சம்பவம் குறித்து அதில் வந்து அதிமுக நிர்வாகி தான் அதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க.
அதாவது அறிவாலயத்தினுடைய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் யார்? ஆர்எஸ் பாரதி. அதே போன்று அறிவாலயத்துடைய ஏட்டையா, எஸ்ஐ கூட சொல்ல மாட்டேன் நான், ஏட்டையா. அந்த ஏட்டையா வந்து திடீர் திடீர்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு புது புது கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லுவார் அவர். நாடே சிரிக்குது. அண்ணா பாலியல் அந்த வன்கொடுமையோ, அதே போல் வந்து ஈசிஆரில் நடந்த அதை ஒரு வ வண்டியை வந்து சேஸ் பண்ணி ஒரு பெண்கள் எல்லாம் அச்சப்படுகின்ற அந்த அபாய குரல் எல்லாம் ஆர்எஸ் பாரதிக்கு வந்து கேட்கல. சரி, கதவு திறந்திருந்தால் என்ன ஆயிருக்கும் அந்த நிலைமை. சரி, ஒரு காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அழுத்தம் காரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. காவல்துறை என்ன சொல்லுதுன்னா யாருக்குமே அரசியல் பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அரசியல் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஒரு சந்துருன்னு நினைக்கிறேன், அவனை வந்து பிடிச்சி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அதை எடிட்டட் ஸ்டேட்மெண்ட் அது, அதாவது இவங்களுக்கு தேவையானதை மட்டும் போட்டு எடிட் பண்ணி கொடுக்குறாங்க. நான் கேட்குறேன், அந்த இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து அந்த சந்துருவை வந்து சோஷியல் மீடியாவில் பேச வச்சு வெளிப்படுத்துகிறீங்களே, ஏன் உங்கள் முன்னாடி சந்துருவை வந்து ஆஜர்படுத்தி பேச வைக்கக்கூடாது? நான் கேட்குறது நியாயமான கேள்வி தானே? ஆ, ஏன் நீங்கள் யாராவது யாராவது சந்துருவை நீங்கள் பார்த்து பேட்டி எடுத்திருக்கீங்களா? இல்லை சந்துருவிட்ட கேள்வி எடுத்திருக்கீங்களா? இந்த பிரச்சனை வந்து பூதாரக பூதாகரமாக ஆகிவிட்ட பிறகு அதை திசை திருப்பணுன்றதுக்காக சந்துருவை பிடிச்சி அவங்க அப்பாவுக்கு அப்பாவா, அப்பாவுக்கு தாத்தாவா, தாத்தாவுக்கு இந்த காரா அந்த காரான்னு சொல்லி கம்பி கட்டுற வேலையெல்லாம் பிரமாதமாக வந்து இன்றைக்கி அந்த ஏட்டையை வந்து அதை வந்து பண்ணியிருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா நான் எந்த கட்சி டிசியே சொல்கிறாரு, யார் மிஸ்டர் கார்த்திகேயன், முதல்ல வந்து அவர் வந்து கா எந்த விதமான பின்புலம் இல்லைன்னு சொல்லிட்டு, அப்புறம் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி சொல்கிற அளவுக்கு. சரி, முதல்ல வந்து பு பிடிக்க வேண்டியதானே? சம்பவம் நடந்து இருபத்தஞ்சாந்தேதி, அது பிறகு ஏன் வந்து நாலு நாள் கழித்து பிடிச்சிங்க நீங்கள்? அது சொல்கிறார் டிசி, அதாவது அவன் வந்து குடிச்சு இல்லைன்ட்டு. இவருக்கு எப்படி தெரியும்? குடிச்சிருந்தால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தான் வந்தால் அந்த இது தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து தெரியுதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் போனால் தான் அவன் வந்து குடிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியும். ஆனால் அரெஸ்ட் பண்ணாமல் நாலு நாள் கழிச்சிட்டு அரெஸ்ட் பண்ணிவிட்டு அவர் குடிக்கலன்னு சொல்கிறதும், அதே போல் ஸ்டேட்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா மாறி மாறி சொல்கிறதுல ஒரு விஷயம் நல்லா தெரியுது. அதாவது வந்து முழுக்க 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 பார்த்தீங்கன்னா இதை மூடி மறைப்பதற்காக எழுதப்பட்ட ஒரு திரைப்பட வசன இயக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆர்எஸ் பாரதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களும் அவர்கள் வந்து அவருடைய அந்த இதில் வந்து இன்றைக்கி வந்து அந்த அரங்கேற்றம் நடந்திருக்கு.
சார், வேங்கை வயல் சம்பந்த பிரச்சனையில வந்துட்டு நீதிமன்றத்தில் வந்து அந்த தண்ணியை மக்கள் குடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வந்துட்டு சிபிஐ தாக்கல் சொல்லியிருக்காங்க
அதான் வேங்கை வயல் விஷயத்தில் வந்து ஒரு இந்த அரசை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்க, யார் வேங்கை வயல் சுதந்திரமாக யார் வேணாலும் போட்டோம், ஏன் போக விட மாட்டேன்? பத்திரிகையாளர் நீங்கள் போக முடியுமா வேங்கை வயலுக்கு?
சார். அந்த தண்ணியை குடிக்கலன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இன்றைக்கி வேங்கை வயல் போனால் கூட பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. இன்றைக்கி வேங்கை வயல் போனால் பாஸ்போர்ட் எடுக்கணும் போல இருக்குது. அதை லாக் பண்ணிட்டாங்க ஊரில். அது ஒரு மூதாட்டினுடைய அந்த இறுதி அஞ்சலிக்கு கூட விசிகா சார்ந்தவர் போல், விசிகா சார்ந்தவங்களால போக முடியல. விசிகா வந்து பேசுவார், ஆனால் வந்து கொத்தடிமை சாசனம் எழுது எழுதப்பட்டது போல் திமுகவுக்கு அடிமை சாசனம் எழுதிப்பட்டு எழுதப்பட்டது போல் அங்கேயே தான் இருப்பார். இவர் என்ன இது இருக்குது, தகுதி இருக்குது எங்கள் இயக்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு? இவர் இவருடைய கட்சியை பற்றி பேசிட்டோம், எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. எங்களுக்கு மார்க் போட வேண்டிய அவசியம் வந்து விசிகாவுக்கு என்ன இருக்குது? அதனால் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கொத்தடிமை சாசனம் திருமாவளவன் எழுதி கொடுத்துட்டு எங்களை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது, அடிப்படை முகாந்திரம் கிடையாது. எது அவர் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. த அருகதைன்னு சொல்ல மாட்டேன், அவர் பேசுவதற்கு எந்த முகாந்திரம் கிடையாது.
இல்லை, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மாதிரி
அந்த நான் அந்த அன்பார்லிமெண்ட்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை போராடின மாதிரி அதிமுக வந்து வேங்கை வயல் பிரச்சனைக்கு ஏன் போராடலன்னு போய் கேள்வி வைக்கிறாங்க.
இல்லைங்க. இப்போது ஒரு சம்பவமாக ரெண்டு சம்பவமாக நாட்டில் நடக்குது. இன்றைக்கி தலித்து மக்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள், தலித் தலித் மக்களுக்கு எதிரான வந்து இது தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடக்குது. அதனால் தொடர்ச்சியாக வந்து நடக்கும்போது இது ஒன்று ரெண்டு நடந்தால் பரவாயில்ல. அதனால் எங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியை பொறுத்தவரை தலித் மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, எதிரான ஒரு ஆட்சி, தலித் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்காத ஒரு ஆட்சி. அதை வந்து அவ்வப்போது திருமாவளவன் வந்து சொல்லியிருந்தா இருக்கார். சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொத்தடி சாசனம் எழுதுகிற மாதிரி எல்லாமே வந்து திமுகவோட எது செஞ்சாலும் சரின்ற மாதிரி தலையிட்டு போகிறார். ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா வந்து தலித்துக்கள் எதிரான அந்த தாக்குதல்கள் தொடர்ந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அது நிச்சயமாக என்ன நடவடிக்கை எடுக்கும், அந்த நடவடிக்கை எடுக்கும்.
விஜய் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டு நிறைவடைந்திருக்கு.
மத்திய பட்ஜெட் குறித்து உங்களுடைய
நேற்று இரண்டாவது ஆண்டுல அடி எடுத்து.
முதல் வருஷம், ரெண்டாவது வருஷம் அவருக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல முடியும் நான். அதனால் விஜய்க்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களை வந்து இரண்டாம் ஆண்டு அடி எடுத்து வைக்கின்ற, அதாவது வந்து இரண்டாண்டு குழந்தை, அந்த இரண்டாண்டு குழந்தைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய பட்ஜெட் வந்து பீகார் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு, மத்திய பட்ஜெட் வந்து பீகாருக்குரிய பட்ஜெட் அப்படின்னு
சார், வாழ்த்துக்கள் மட்டுமா வரவேற்பு சேர்ந்திருக்கா சார்?
இல்லை, ஒரு விஷயம் நீங்கள் தம் இந்தியாவை பொறுத்தவரை நூற்றி இருபது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஒரு நாடு.
சொல்லி.
ஆனால் ஒரு இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் அதை ஓஹோ ஓஹோன்னு புகழ்கிறாங்க.